ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள காளாஞ்சிபட்டியில் விவேகானந்தா கல்வி குழுமம் சார்பில் முன்னாள் மாணவர்கள் சங்கமிக்கும் விழா நடந்தது. விழாவுக்கு விவேகானந்தா கல்வி குழுமம் தலைவர் ஆர். ரங்கசாமி தலைமையேற்று குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து பேசினார். விவேகானந்தா கல்வி குழுமம் துணைத் தலைவர் எஸ். கலைவாணி, பொருளாளர் கே. அருண்கீர்த்தி, முதல்வர் ஆர். மகிபாலா ஆகியோர் முன்னிலை வைத்து பேசினார்கள். மாணவிகள் வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் முன்னாள் மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் பசுமை நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் இந்நாள் ஆசிரியர் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
நிறுவனம், கல்வி நிறுவனங்கள் ஆரம்பிக்கப்பட்டு அந்த நிறுவனத்தில் உள்ள முன்னாள் மாணவர்களுடைய சங்கமிக்கும் விழா இன்று 28/4/24ஆம் அன்று நடைபெற்றது. இது எங்கள் பள்ளி நிறுவனத்தில் படித்த மாணவர்கள் பல்வேறு துறைகளில் டாக்டர், இன்ஜினியர், அக்ரி, அதுக்கடுத்து வெளிநாட்டில் பல்வேறு துறையில் வந்து மிக சிறப்பாக இருக்கிறார்கள். ஏன் விவசாயத்துறையிலும் வந்து மிக சிறப்பாக பணியாற்றுகின்றார்கள். அவர்கள் எல்லாம் பாராட்டி ஒரு சங்கமிக்கும் விழா தான் இந்த விழா. இந்த விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும்.